துதி கனம் மகிமையாவும் என் தேவா தேவனுக்கே உண்டாகட்டும். இன்றைய தியான பகுதி வழக்கம் போல நாம் தியானிக்கக்கூடிய பகுதி, அடிக்கடி தியானிக்கக்கூடிய பகுதி. உங்களைப் போலத்தான் நானும் இந்த பகுதியை சிறு வயதிலிருந்தே வாசித்திருக்கிறேன், செய்திகளும் கேட்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை சத்தியத்துக்குள்ளாக வழிநடத்திய பிறகும் இந்த பகுதியை வாசிக்கிறேன். வாசித்து அதை ஒரு உணர்ச்சி பூர்வ நிலைமைக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் சமீப நாட்களாக தேவன் இவன் இன்னும் சற்று ஆழமாக அதில் உள்ள காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். ஒருவேளை நான் மற்ற ஊழியக்காரர்கள் செய்தி கொடுக்கும்போது இல்லது மற்ற புத்தகங்களை வாசிக்கும் போது அதிலிருந்து சில காரியங்களை நான் கற்றிருக்க வகையுண்டு, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் தேவனே எனக்கு இதனுடைய காரியங்களை பரிசுத்த வேதாகமத்தில் ஆங்காங்கு இணைத்து பொருத்தி காண்பித்த போது என் உள்ளம் அந்த அளவுக்கு பரவச நிலைமைக்கு சென்றது. பாருங்கள், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாக திருவுளம் பற்றின தேவன். இந்த பகுதியை வாசிக்கும் போது நான் மனப்பாடமாக வாசித்து விட்டு கடந்து சென்றிருக்கிற நாட்கள் அநேகம். ஆனால் இப்போது சமீப நாட்களாக அவர் இதன் ஆழங்களை எனக்கு எடுத்து போதிக்க ஆரம்பித்திருக்கிறார். முன்பு சொன்னது போல மற்ற ஊழியக்காரர்கள் செய்தி கொடுக்கும் போதல்ல, மற்ற புத்தகங்களை படிக்கும் போதல்ல, வினாடிக்கும் குறைவான நேரத்தில் இதிலுள்ள ஆழங்கள் எனக்கு கவனத்திற்கு வர ஆரம்பித்தது. பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாக திருவுளம் பற்றின தேவன். பிரியமானவர்களே, நான் கடந்த பதிவுகளிலே கூறியிருக்கிறேன், நம்முடைய ஜீவியமானது பரிசுத்த வேதாகமத்தில் ஏதோ ஒரு கதாபாத்திரத்துடன் இசைவாக இணைக்கப்படுகிறதாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறேன். ஆனால் இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவியம், அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும் அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தீர்க்கதரிசிகள் ஜீவியத்திலே அங்கே இருந்ததை நம்மால் காண முடிகிறது. ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் அந்த தேவனுடைய ஒரு பாகமாக இருந்தனர். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அந்த காலத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப தேவனுடைய ஒரு பாகமாக அவர்கள் மத்தியிலே தோற்றம் அளித்தனர். அவர்கள் மத்தியிலே அவர்கள் வாழ்ந்து காட்டினர். இதுதான் உண்மையான ஒரு சம்பவம்.
ஆனா இந்த கடைசி நாட்களில் நாம் அந்த வசனத்தை தொடர்ந்து வாசிப்போமானால் ஒவ்வொரு, அதாவது பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாக திருவுளம் பற்றின தேவன் தாமே இந்த கடைசி நாட்கள்ல என்ன செஞ்சாரு? ஒரே ஒரு நபர் மூலமாக திருவுளம் பெற்றுகிறார். இது எந்த அளவுக்கு உண்மையாக உள்ளது பாருங்கள். இந்த கடைசி நாட்கள்ல ஒரே ஒரு நபர் மூலமாக இந்த வசனத்தை எடுத்து நீங்கள் ஆவிக்குள்ளாக, நான் கடந்த பதிவுகளிலே அடிக்கடி கூறுவது போல ஆவிக்குள்ளாகி நீங்கள் தியானியுங்கள் பாருங்கள். நமக்கு அவ்வளவு காரியங்களையும் தேவன் அப்படியே இசைவாக இணைத்து காண்பித்து கொண்டே இருப்பார். அந்த அளவுக்கு அந்த இடத்துல இருக்கிறது. ஒரு நபர் மூலமாக இப்போ தேவன் திருவுளம் பற்றினார். ஆனா அந்த நபர் வேறு யாரும் இல்லை, அவருடைய ஒரே பேரான குமாரன். இவர் சர்வத்துக்கும் சுதந்திர வழியாக்கினார். இவர் தான் ஜெயங்கொண்டு சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர். தீர்க்கதரிசிகள் ஜெயங்கொண்டு அங்கே சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் அந்த அனுபவத்துக்கு வரவில்லை. ஆனால் இவர் ஜெயங்கொண்டு சிங்காசனத்தில் வீற்றிருக்க காரணம், இவர் ஒருவருக்குள்ளாக எல்லாமே நிறைவேறியது. அந்த காலங்களிலே, பழைய ஏற்பாட்டு காலங்களிலே இவருடைய தேவனுடைய ஒவ்வொரு பாகங்களும் ஒவ்வொரு தீர்க்கதரிசியுடைய காலங்களிலே ஒவ்வொரு தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறியதாக இருந்தது. ஒவ்வொரு பாகமாக இருந்தன அவர்கள். நாம் இப்பொழுது சொல்கிறோம், நான் வார்த்தையின் ஒரு பாகமாக இருக்கிறேன் என்று சொல்லி. அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? அவர்கள் சொல்லியிருப்பார்கள் என்று நான் கூறவில்லை. அவர்கள் யெகோவா தேவனுடைய ஒரு பாகமாக இருந்தனர். ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளும் ஒவ்வொரு ஊழியக்காரரும் யெகோவா தேவனின் ஒரு பாகமாகவே அவர்கள் இருந்தனர். இதை நீங்கள் எந்த அளவுக்கு தியானிக்கிறீர்கள் என்று பாருங்கள். அதாவது இந்த கடைசி நாட்கள்ல பாருங்க, அவர் குமாரன் மூலமாய் திருவுளம் பெற்றுகிறார். ஒரே நபர், ஒரே நபர். அதனாலதான் வேதாகமத்தின் சில பகுதிகளை தியானிக்கும் போது அவைகளோடு தொடர்பு கிடைக்காமல் அந்த பழைய ஏற்பாட்டிலே அந்த பாகங்களின் தன்மைகளோடு நாம் தொடர்பு கிடைக்காமல் அது நம்முடைய ஆத்துமாவுக்கு உள்ளே செல்ல மறுக்கிறது.
அந்த பழைய ஏற்பாட்டின் அந்த பங்கு பங்காக வகை வகையாக வெளிப்படுத்தப்பட்ட அந்த தீர்க்கதரிசிகள் அந்த பாகங்களோடு இவைகளை இணைத்தால் மாத்திரமே தான் அந்த ரகசியம் வெளிப்படும், நிச்சயமாக வெளிப்படும். இதைத்தான் உங்கள் மத்தியிலே நான் கூற வந்திருக்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய ஆவியானவருக்கு அந்த இடம் கொடுங்கள். யாரோ ஒருவர் கேட்பதை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாமல், ஏனென்றால் அவர் சொல்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, நான் உன்னை நற்குல கனிதரும் திராட்சை கொடியாக நாட்டினேன், நீ ஆகாத காட்டுச் செடியாய் ஆகி போனதென்ன? நாம வார்த்தைக்குள்ள வரும்போது வார்த்தையின் ரகசியங்கள் நமக்கு வெளிப்பட ஆரம்பித்த போது நாம் நற்குல கனிதரும் திராட்சை செடியாகவே தான் காணப்பட்டோம், இருந்தோம். ஆனால் இங்கே அழகா சொல்கிறார், நீ ஆகாத காட்டு செடியாய் ஆகி போனதென்ன? வார்த்தையின் ரகசியங்கள் நமக்கு ஆரம்ப காட்டத்திலே வெளிப்பட ஆரம்பித்த போது நாம் அந்த அளவுக்கு களிகூறுதலுக்குள்ளாக இருந்தோம். ஆனால் குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு மேலாக நாம் சரியாக ஒரு களிகூறும் நிலை நம்முடைய ஜீவியத்தில் காணப்படவில்லை. ஏனென்றால் இந்த விதமாக சில வசனங்கள் அங்கே இணைவாக இசைவாக இணைக்கப்படுகிறதை நாம் முதலாவது நம்முடைய கண்களுக்கு அது காணப்பட வேண்டும். ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளும் தேவனுடைய அந்த ஒரே பேரான குமாரனுடைய அந்த ஒருவருடைய ஜீவியத்தில் எந்த எந்த பகுதியை பிரதிபலித்தார்கள், எந்த வித பகுதியை திருவுளம் பற்றினார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டால் மாத்திரமே அதை நாம் முழுவதுமாக கற்றுக்கொள்ள முடியும். இவைகளெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக கொடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நடந்த ஒவ்வொரு சம்பவங்களும் அது கதையிலே உள்ள மாய தோற்றம் அல்ல, ஒரு கற்பனையாக கூறப்படுகிற மாய தோற்றம் அல்ல. அது மாத்திரமல்ல, உவமை என்று சொல்லி கூட நாம் அதை தனியாக வைத்து விட முடியாது. அந்த சம்பவம் அது நிஜமாகவே அது ஒரு தேவனுடைய சரீர அந்த வாழ்க்கையில அது ஒரு பகுதி நிறைவேறுதலாகத்தான் இருந்தது. இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலத்திலே அங்கே அவர் அநேக உவமைகளை பேசினார், அநேகருக்கு உவமைகளாக பேசினார். உவமைகள் உவமைகளாக இருந்தாலும் அதன் கருத்து அது நடைமுறையிலே வரும்போது கொஞ்சமும் மாறாமல் தான் இருக்கும். நாம் நடைமுறையில் வரும்போது அதை மாற்றி பேசுவது இயலாத காரியம், முடியாத காரியம்.
ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை உவமையாக சொல்கிறார் என்றால் அதே சம்பவத்தை நீங்கள் நிஜமாக வைத்து தியானிக்கும் போது அந்த உவமை என்று சொல்லிக்கொண்டு அதன் பாதியை எடுத்து மீதியை விடக்கூடாது. அந்த உவமையின் கருத்தை தெளிவாக உணர்ந்து கொள்ளும்படியாக அந்த உவமையை அப்படியே தீர்க்கதரிசி கூறும்போது சொல்கிறார், நீங்கள் ஒலிநாடாவில் என்ன கேட்கிறீர்களோ அதே அப்படியே வந்து இது பண்ணுங்கள், இதை வைத்து ஒரு உபதேசத்தை உருவாக்கக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான காரியத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இப்போ நாம் இந்த இடத்துல உங்களுக்கு கூற வந்த காரியம் பங்கு பங்காக, ஓகே, வகை வகையாக எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இதுல நான் சில பதிவுகளை வசனங்களை கூறாமல் சில விளக்கங்களை கூறாமல் விட்டு விடுகிறேன். நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகம் இந்த காரியத்தை இணைத்து உங்களுக்கு காமிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எந்தெந்த ஊழியக்காரன் பாகம் தேவனுடைய பாகமாக இருந்த தீர்க்கதரிசியானவன், தேவனுடைய ஒரு பாகமாக இருந்த தீர்க்கதரிசியானவன் இங்கு அந்த ஒரு நபரின் குமாரன் மூலமாக திருவுளம் பெற்றார் என்று கூறப்பட்ட அந்த ஒரு நபரின் எந்தெந்த பகுதியோடு எந்தெந்த தீர்க்கதரிசி எந்தெந்த பகுதியோடு இசைவாக இணைக்கப்படுகிறார் என்பதை நீ முதலாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அறிந்து கொண்டால் மாத்திரமே முழு வேதாகமம் நீ தியானிக்கப்படும் போது, நீ தியானிக்கும் போது அது உனக்கு எளிதாக அதிலிருந்து காரியங்கள் கிடைக்கப்பெறும் என்பதில் எந்த அளவும் சந்தேகமே இல்லை. நீ ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்றால் நான் இதனை உள்ளே இன்னும் சற்று உள்ளே சென்று உங்களிடம் கூற விரும்பவில்லை. என்றால் நாம் எப்போதும் கேட்கிற அநேக விதமாக அநேக ஊழியக்காரர்கள் அநேக செய்திகள் கேட்டு நாம் நிறைய நாம் உள்வாங்கி வைத்திருக்கிறோம். ஆகவே நான் உங்கள் மத்தியில் இன்னும் ஒன்றை கூறி உள்வாங்க விரும்பவில்லை. இந்த வார்த்தையின் ரகசியத்தை நீ தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரை கற்று வைத்திருந்தீர்களால் ஒரு முறை கூட நினைவு கூறுங்கள். இந்த பகுதி முதலாம் வசனத்தையும் இரண்டாம் வசனத்தையும் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு அநேகர் மூலமாக, இங்கே ஒருவர் மூலமாக. நீங்கள் இதை வைத்து ஆவிக்குள்ளாக தியானித்து எந்த தீர்க்கதரிசியின் எந்த பாகத்தோடு, நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த தீர்க்கதரிசியின் எந்த பாகத்தோடு இவர் எவ்விதமாக இணைக்கப்படுகிறார் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் இதை தான் இப்ப திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்றேன். நான் இணைத்து காட்டப் போவதில்லை.
ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகம் அதை உங்களுக்கு போதிக்கும். அந்த நெருப்பு, அந்த அக்கினி உள்ள இருந்தா அது கிரியை செய்யாம இருக்காது. நிச்சயமாக அது கிரியை செய்து ஆக வேண்டும். ஒரு விதையானது ஒரு இடத்துல விழுகிறது. அந்த விதை விழுந்தாலும், அந்த விதை விதையாக இருந்தாலும் அது எங்கே விழுகிறதோ அந்த இடத்தின் தன்மையை பொறுத்துதான் விழுகிற விதையின் பலன்கள் கிடைக்கும். விதை நல்ல நிலத்தில் விழுந்தால் மாத்திரமே பலனை கொடுக்கும். வார்த்தையாக வசனம் நல்ல நிலத்தில் விழுந்தால் மாத்திரமே பலனை கொடுக்கும். அந்த வார்த்தையான வசனம் வேறு நிலங்களில் விழுந்தால் அது என்ன விதமாக இருக்கும் என்பதை அந்த உவமையோடு சேர்த்து போய் இசைவாக இணைத்து தியானித்து பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும். அதையும் நான் கூறாமல் விட்டு விடுகிறேன். நாம் எல்லாரும் பெரிய ஊழியக்காரர்கள் ஓடு நெருங்கி பழகிறவங்க, ஊழியக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள், இந்த பகுதியில் இருந்து தேவன் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை உங்கள் மனசாட்சிக்கு முன்பாக நீங்கள் தியானித்து களிகூர்தலில் வர வேண்டும். இதுதான் என்னுடைய ஒரு ஆழமான ஒரு இருதயத்தில் வருகிற ஒரு ஒரு மெல்லிதான ஒரு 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 அசைவு. இருதயத்தின் ஆழத்து, என்னுடைய ஆழம், இருதயத்தின் ஆழத்துக்குள் இருந்து வருகிற ஒரு மெல்லிதான அசைவு. நீங்கள் ஒவ்வொருவரும் ஆபிரகாமின் வித்துக்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு பசுமாடு கன்றை ஈனும் போது அதுக்கு உடனே மடியில் பால் சுரக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அது மாத்திரமல்ல, அது பசுமாடு, அது பால், அது மடியிலே சேரும்போது அந்த கன்றிற்கு அது கொடுக்கிறது, அது இயல்பு. அதே போல இந்த வேதத்துக்குள்ள இந்த வசனத்திலிருந்து என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் ஆவிக்குள்ளாக தியானித்து கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஏற்கனவே நீங்கள் தியானித்து வைத்திருக்கிறதை ஒரு முறை கூட நினைவுகூர வேண்டும். ஒன்றை சொல்வேன், கடினமான வார்த்தை என்று நினைத்து விடாதீர்கள். எப்போது கற்றாலும் சத்தியத்தை உணராதவராக இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது.
எப்போது கற்றாலும் சத்தியத்தை உணராதவர்களாக ஒரு கூட்டம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்த ஒரு பெரிய திரளான கூட்டத்துல எல்லாவற்றையும் அனுபவிச்சாங்க. வனாந்திரத்துல எல்லாம் அனுபவிச்சு சம்பூர்ணமாக தங்களுடைய பயணத்தை கடந்து வந்தவர்கள் ஏராளம் பேர். ஆனால் அந்த குறிப்பிட்ட எல்கை என்ற யோர்தான் நதியை கடந்தது புறப்பட்டதிலிருந்த குறிப்பிட்ட வயதிற்கு மேல் உள்ளதில் உள்ள அந்த ரெண்டே பேர் தான். மற்றவங்க எல்லாம் நம்ம தெளிவா வேதத்துல வாசிக்கிறோம், அவரோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்றாரு, தெளிவா சொல்றாரு. ஒரே ஞான போஜனம், ஒரே ஆகாரம் தான் சாப்பிட்டாங்க. இப்ப யோசுவா சாப்பிட்ட ஆகாரம் தான் அவங்களும் சாப்பிட்டாங்க, காலேப்பு சாப்பிட்ட ஆகாரம் தான் அவங்களும் சாப்பிட்டாங்க. ஆனா யோசுவா சாப்பிட்ட ஆகாரம் சாப்பிட்டவங்கன்னு சொல்றேனே, யோசுவா சாப்பிட்ட ஆகாரம், காலேப் சாப்பிட்ட ஆகாரம், எல்லாரும் அவங்க அதே ஆகாரம் தான் சாப்பிட்டாங்க. ஆனா பாருங்க, எல்லாரும் மாண்டு போனாங்க, எல்லாரும் மாண்டு போனாங்க. ஆனா ஒரே ஆகாரத்தை புசித்து என்ன பிரயோஜனம்? ஒரே ஆகாரத்தை புசித்து என்ன பிரயோஜனம்? எல்லாரும் மரணத்துக்குள்ளாக சென்றார்கள். இதே போல அந்த நாட்கள்ல, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள்ல நாங்க எல்லாம் ஒரே ஆவிக்குள்ளாக இருந்து ஒரே ஆகாரத்தை உட்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒரே ஆகாரத்தை உட்கொள்கிறோம் என்பது உண்மைதான். ஆனா யோசுவாவும் காலேப்பும் போல நாம இருக்கணுமே தவிர மற்றவர்களை போல் இருந்துவிடக்கூடாது. எல்லாரும் மாண்டு போனார்கள். இன்னொரு விஷயம் தெரியுமா? நான் முன்பு ஆரம்ப காலத்திலிருந்தே நான் இதை அடிக்கடி கூறுவேன். பல 10, 20, 25 வருடங்களுக்கு முன்பே இதை நான் அடிக்கடி கூறுவதுண்டு. என்ன கூறுவது? இந்த இடத்துல ஆவியானவர் நினைப்பூட்டுனால் சொல்லுகிறேன். யாரு? ஆகாசர் ராஜாவோட இருந்து அந்த பந்தியில உட்கார்ந்து சாப்பிடும் சிலாக்கியம் யாருக்கு கிடைச்சது? ஆமானுக்கு. ராஜாவுடன் சேர்ந்து பந்தியில உட்கார்ந்து சாப்பிட காரியம் ஆமானுக்கு எவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு காரியம். அதனால அவன் குடும்பத்தில் வந்து பெருமைப்பட்டான். இருந்தாலும் அந்த சிறியவன் மொர்தெகாய் நிமித்தம் அவன் மனசு துக்கமா இருந்தது. இது ஒரு பக்கம் ஒரு பெரிய சந்தோஷம். நான் எதை சொல்ல வரேன், அந்த இட கான்செப்டுக்குள்ள போக வேண்டாம். ராஜாவோடு விருந்துண்கிற பாக்கியத்தை பெற்ற ஆமான், ராஜாவோடு விருந்துண்கும் பாக்கியத்தை பெற்ற ஆமான் அதே ராஜாவின் கட்டளையினால் அவன் மரணத்தை சந்திக்க வேண்டிய அவசியமாக இருந்தது.
இது உங்களுக்கு தெரியும். அதனால் இதையும் ரொம்ப உள்ளாக சென்று நான் கூறவில்லை. நான் இந்த எல்லாம் மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறேன். ஒரே ஆகாரம், ராஜா சாப்பிட்ட ஆகாரம் தான் ஆமானும் சாப்பிட்டான். அங்கே யோசுவா சாப்பிட்ட ஆகாரம் தான் வனாந்திரத்தில் மாண்டு போனவன் சாப்பிட்டாங்க. அது காலேப் சாப்பிட்ட ஆகாரம் தான் அங்கே மாண்டு போனவன் சாப்பிட்டாங்க. பாருங்க, அவங்க எல்லாரும் ரத்தத்துக்கு கீழாக தான் வந்தாங்க. நான் பழைய ஒரு பதிவில் சொல்கிறேன், ரத்தத்தினாலும் வல்லமையினாலும் மீட்பு, இருவிதமான மீட்பை பற்றி பேசும்போது அதை சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாரும் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவங்க தான். இருந்தாலும் அங்கே கானானு போய் சேர முடியலை. இயேசு அவங்க காலேப் மாத்திரமே கானான்னு சொன்னேன். இந்த கடைசி காலம் அப்படித்தான். நாங்கள் மீட்கப்பட்ட கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம், நாங்கள் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா, எங்களுக்கு எவ்விதமாக தேவன் வார்த்தையை வெளிப்படுத்திருக்கா தெரியுமா, எல்லாம் உண்மைதான். நாங்கெல்லாம் ஒரே பிரதேஷ் ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க, ஆமாம் உண்மைதான். ஆனால் ஒரே ஆகாரம் ஒரே சாப்பாடுலாம் சாப்பிட்டதில் நாம் இன்னைக்கு எந்த லிஸ்டில் இருக்கிறோம்? சிந்திங்க, நீங்கள் தியானிக்கணும். நான் இதோட விட்டுறேன். மறுபடியும் சொல்கிறேன், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாக திருவுளம் பற்றின தேவன் கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார். அப்படியானால் ஒரு நபர் மூலமாக திருவுளம் பற்றினார். இதுதான் நம்ம இன்னைக்கு பேசுறது. அவர் வார்த்தை, நாம் வார்த்தையின் ஒரு பாகம். இது உங்களுக்கு புரிகிறதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். நாம் இசைவாக இணைத்து தியானிக்கக்கூடியது பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் என்ற பகுதியை நாம் அந்த இவருடைய அந்த ஒரு நபருடைய ஜீவியத்தோடு இணைத்து அந்த தீர்க்கதரிசியுடைய ஜீவியத்தை இணைத்து தியானிக்க வேண்டும். அநேக அநேக மறைபொருள் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக நிச்சயமாக வெளியரங்கமாகும். இதோடு இந்த செய்தியை முடிக்கிறேன். இதை போன்ற செய்தியை கேட்க விரும்பினால் கமெண்ட் போது லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கோம். இல்லது என்னோட மொபைல் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணுங்கள். இல்லது யூடியூப்பில் Paul Suresh at United Bride என்று நீங்கள் டைப் செய்து சர்ச் பண்ணால் செய்தி அனைத்தும் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அதை கேளுங்க. நீங்கள் பெல் சிம்பலை கிளிக் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். இது பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இந்த செய்தி ஆரம்பிக்கப்படவில்லை. ஆகவே நீங்கள் தொடர்ந்து நிலைத்திருங்கள். நீங்கள் தொடர்ந்து செய்தியை கேளுங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. மாத்திரமல்ல வாய்ஸ் மெயில் அனுப்பலாம். மாத்திரமல்ல நான் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தர முடியாது. உங்கள் ஆத்மாவுக்கு போதிப்பது, நான் கடந்த பதிவுகள் சொல்லியிருந்தேன், உங்கள் ஆத்மாவுக்கு போதிப்பது நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகம் சொல்லி அதை திரும்பி திரும்பி சொல்ல விரும்பல. நான் தொடர்ந்து தியானிப்போம். மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். ஆமென். God bless you, God bless you, God bless you.